ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த தெரியுத இந்த அழகான இடமும் அருமையான காட்சியும் அழகான உலகமும் எங்கே இருக்குன்னு போய் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த இடங்க பார்க்க போகிற வழி ஃபுல்லாக இதே மாதிரி அழகான இடங்களாக தான் அமைஞ்சிருக்கும். இன்றைக்கி இது எந்த வழியில் இருக்குது, எப்படி போகலாம், எந்த ரூட்டு அப்படின்றத இன்றைக்கி தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது கணுவாய் பகுதிங்க. கணுவாய் பகுதிக்கு வந்துட்டோம். நேராக கோயம்புத்தூர்லேருந்து கிளம்புனோம். கோயம்புத்தூர்லேருந்து 10 மணி அளவுக்கு கிளம்புனோங்க. 10 மணி அளவுக்கு வீட்டிலேருந்து புறப்பட்டு நேராக கணுவாய் பகுதிக்கு வந்தோம். கணுவாய் பகுதிக்கு வரும்போது கரெக்டாக மணி 10:45 ரேஞ்ச் இருக்கும். அப்படியே நேராக அப்படியே கணுவாய் பகுதியிலேருந்து நேராக தடாகம் ரூட்டு நோக்கி போகிறோங்க. தடாகம் ரூட்டு வழியாக தான் ஆனைக்கட்டி போகணும். தடாகம் வழியாக அப்படியே வரும்போது பார்த்திங்கன்னா நிறையா சைடு வியூஸ்லாம் நிறையா சூப்பராக அழகாக இருக்குங்க. ஏன்னா இந்த போர்டு தெரியுது பாருங்கள், இதுலேருந்து ரைட் சைடு பிரிஞ்சதுன்னா மேட்டுப்பாளையம் ரோடு, நேராக போனால் ஆனைக்கட்டிங்க. நான் சொன்ன மாதிரி அந்த அழகான பிளேஸ் வந்துருச்சு பாருங்கள். சுற்றி மலைகள், மலைக்கு நடுவில் நம்ம ரோடு போகிற மாதிரியே இருக்குங்க. இந்த ஆனைக்கட்டி செக் போஸ்ட்டுங்க. ஆனைக்கட்டிக்கு மேலே போகிற முதல் செக் போஸ்ட்டு. முதல் செக் போஸ்ட்டை கிராஸ் பண்ணிட்டோம். கிராஸ் பண்ணிட்டு அப்படியே போகிறோம். நம்ம மலையில் போக போக ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பைக் ரைடுன்றதால ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்ததும் இருந்தது, ரொம்ப நல்லாவும் இருந்தது. ஒரு ரெண்டு சைடும் ஒரு பச்சை பசேர்னு நடு மையத்தில் நம்ம போகிறது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இது ஆனைக்கட்டியோட மலைப்பகுதியில் ஏற ஆரம்பிச்சிட்டோம். ஆனைக்கட்டியோட முதல் கிராமம் வந்துருச்சு. இந்த ஆலமர மேடுன்னு சொல்லுவோம் இந்த ஏரியா. இந்த ஆலமர மேடை கிராஸ் பண்ணி அப்படியே நேராக போகிறோம். ஆனைக்கட்டியோட மெயின் செக் போஸ்ட்டுங்க. ஆனைக்கட்டி மேலே ஏறினோடனே இது முதல் செக் போஸ்ட்டு. இதுலேருந்து ரைட் சைடில் ஒரு ரோடு பிரியும். அந்த ரோடு வந்து கீழே ஒரு காட்டுப்பகுதிக்குள்ளே போகும். காட்டுப்பகுதிக்குள்ளே போய் காரமடை பகுதிக்கு வந்துடுங்க அந்த ரோடு. இப்போ நேராக நம்ம ஆனைக்கட்டியோட டெட்டெண்டுக்கே வந்துட்டோம். அவ்வளோதாங்க. இது வரைக்கும் தான் ஆனைக்கட்டி, தமிழ்நாடு எல்லை முடிவு. இது வரைக்கும் ஆனைக்கட்டி. இதுக்கப்புறம் எல்லாம் கேரளா பாடுறங்க. அந்த பாலம் தெரிஞ்சதில் பாலத்தை கிராஸ் பண்ணாலே கேரளா. கேரளாக்குள்ளே வந்தாலே நமக்கு முதல்ல ஞாபகம் வரதுக்கு லாட்ரி தாங்க. இங்கே பாருங்க லாட்ரி கடை. கேரளாக்குள்ளே வந்தாலே முதல்ல ஞாபகம் வரதுக்கு லாட்ரியாக தான் இருக்குது நமக்கு. அந்த லாட்ரி கடையை ஒட்டியே லெஃப்ட் சைடு ஒரு ரோடு போகுங்க. நம்ம அந்த பாலத்தை கிராஸ் பண்ண உடனே லெஃப்ட் சைடு ரோடு போகும். அந்த லெஃப்ட் சைடு ரோட்டில் வந்தீங்கன்னா ஒரு அழகான ரிசார்ட் இருக்குது மலை அடிவாரத்தில்.
மலை அடிவாரத்தில் ஒரு அழகான அருமையாக ரெசார்ட் இருக்குது. உள்ள எல்லா வசதிகளோடும் கூடிய அருமையான ரெசார்ட் வச்சுருக்காங்க. இது வந்து நம்ம ஆனைகட்டி பாலத்தை கிராஸ் பண்ண உடனே லெஃப்ட் ரோடு பிரியும். அந்த லெஃப்ட் ரோடு பிரிஞ்ச உடனே நேராக போனீங்கன்னா ஒரு 3-4 கிலோமீட்டரில் அந்த இடம் இருக்குங்க. அடுத்து நம்ம திரும்பி வந்து அட்டப்பாடி மன்னார்காடு ரூட்டுக்கு வந்துட்டோங்க. அட்டப்பாடி மன்னார்காடு ரூட்டில் அப்படியே போய்கிட்டு இருக்கோம். நம்ம ஆனைகட்டி வரவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சீனரிஸ் அதிகமாக இருக்காது, இருக்கும் அதிகமாக இருக்காது, ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஆனால் நமக்கு வியூஸ் பார்க்க போகிறது எல்லாமே நம்ம ஆனைக்கட்டியை தாண்டி அட்டப்பாடி மன்னார்காடு இந்த ரூட்டில் தாங்க. அதை பாருங்கள், மன்னார்காடு 45 கிலோமீட்ரு. சைலண்ட் வேலின்னு ஒரு ஏரியாவும் இருக்குது இதுக்குள்ளே, ஃபாரஸ்ட்டு ட்ரெக்கிங் ஃபாரஸ்ட் ஏரியா. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது அட்டப்பாடி போகிற வழியில் இருக்கிற ஆறு. அட்டப்பாடி போகிற வழியில் முன்னாடியே லெஃப்ட் சைடில் ஆறு இருக்குது பாருங்கள். இதில் குளிக்கலாம், தாராளமாக குளிக்கலாம். குழந்தைங்கள கூட்டி இருந்தாலும் ஃபேமிலியாக கூட்டு வந்தாலும் தாராளமாக குளிக்கலாம். சேஃபான இடம், ஒன்றும் பிரச்சனையே இருக்காதுங்க. அந்த முன்னாடி ஒரு கோயில் காமிச்சேன், அந்த கோயில் வழியாக தான் கீழே இறங்கணும். இறங்கி தாராளமாக குளிக்கலாம். நம்ம ரைடு போகிறோன்றதுனால நம்ம குளிக்கலை, அப்படியே கிளம்பிட்டோம். இனிமேல் அப்படியே கிராமங்கள், ஊர்கள், அப்படியே ஒரு சின்ன சின்ன ஊர்கள், இப்போ கொஞ்சம் பெரிய ஊர்கள், கிராமங்கள் அப்படியே வரும். அதையும் தாண்டி அப்படியே கடந்து போய்கிட்டே இருக்கும். இது ஒரு அட்டப்பாடி ஏரியாங்க. நம்ம அட்டப்பாடி ஏரியா வந்துட்டோம். அட்டப்பாடி ஏரியாவை கிராஸ் பண்ணோம். இனி ரொம்ப அழகான பிளேஸாக தான் அமையும். பாருங்கள், நான் சொன்ன மாதிரியே வண்டி நிறுத்திட்டோம். லெஃப்ட் சைடு பாருங்கள், லெஃப்ட் சைடு ரைட் சைடு எல்லா சைடுமே ஒரே பச்சை பசேர்னு அழகு நிறைஞ்ச ஒரு மலை பகுதியாக தாங்க காட்சி அளிக்கும். செம்ம அழகாக இருக்குது பாருங்கள். இந்த ரோட்டோடைய எண்டு போகிற வரைக்குமே நம்ம இனிமே நிறைய சீனரிஸாக தான் பார்த்துக்கிட்டு இருப்போம். அங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டோம். அடுத்து அப்படியே போய்கிட்டே இருக்கோம். பாருங்கள், ஆப்போசிட்டில் எதிரில் பார்க்கும்போதெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம ரோட்டை விட அந்த மலைப்பகுதியில் அமைஞ்சிருக்கிற அந்த மரங்கள், காட்டு பகுதிகளும் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இந்த ரோடு ஒரு த்ரில்லிங்கான ரோடு தான். ஏன்னாங்க ரொம்பவே வண்டி வாகனங்கள் அதிகமாக வராது, ரொம்ப ரேரு தான் வண்டி வாகனங்கள், ரொம்ப ரேரு. பாருங்கள், சைடுக்கு சீனரிஸ்லாம் செம்மையாக இருக்கும். அங்கங்கே நின்று நின்று அப்படியே அழகாக பார்த்து ரசிச்சுக்கிட்டே போகலாம்.
இது போக போக இன்னும் நடு காட்டு பகுதியாக அமைஞ்சிருங்க. மன்னார்காடு ஏரியா கிராஸ் பண்ணிட்டோம்னாலே ரெண்டு சைடும் சரியான காடாக இருக்கும். அப்போ நம்ம இந்த காட்டுக்குள்ளே தனியாக போகிறது கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். ஆனால் சேஃபாக போய்க்கணும். அழகான அம்சமாக இருக்குது பாருங்கள் ஏரியா. அப்புறம் அப்படியே கிளம்பிட்டோம். ஒவ்வொரு இடத்துலையும் இதே மாதிரி தான் நின்று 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 அப்படியே சீனரிஸ் எல்லாம் கேப்சர் பண்ணிவிட்டு வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே ஷூட் பண்ணிவிட்டு போய்கிட்டே இருக்கோம். நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களோடு சேர்ந்து நீங்கள் வர்றதுனாலும் தாராளமாக வரலாம். சூப்பரான ஏரியா, அழகான ஏரியா. நீங்கள் இந்த ரூட்டை பயன்படுத்தலாம். ஃபேமிலிங்களும் வரலாம். என்ன குழந்தைங்கள்லாம் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா அந்த மன்னார்காடு பகுதியில் பயங்கர காட்டு பகுதியாக இருக்கும்போது நமக்கே பயமாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டு வந்தால் கொஞ்சம் சிரமந்தான். ஏன்னா அந்த காட்டு பகுதியில் வந்து நிறையா யானைகள் திடீர் திடீர்னு யானைகள் வரும், கரடிகள் வரும். அதுவும் இல்லாத சரியான வனப்பகுதின்றதுனால ஆளுங்களுக்கும் கொஞ்சம் பயம்தான். அந்த மாதிரி ஒரு ரூட்டு தான் இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். அப்படியே சுற்றி சீனரிஸாக இருக்குது பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள், மரங்கள்லாம் செம்மையாக இருக்குது பாருங்கள். இந்த சீனரிஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு அப்படியே போய்கிட்டே இருப்போம். ஒரு விண்மில்ஸ் கூட இருக்குது அதில். இப்போ நம்ம போகிற ரூட்டு பார்த்திங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர்லேருந்து ஆனைக்கட்டி போகிறோம், ஆனைக்கட்டியிலேருந்து அட்டப்பாடி போகிறோம், அட்டப்பாடியிலேருந்து மன்னார்காடு போகிறோம், மன்னார்காடுலேருந்து பாலக்காடு போகிறோம், பாலக்காடுலேருந்து திரும்ப நம்ம கோயம்புத்தூருக்கு வரோம். இது ஒன் டே ரவுண்டிங்கில் போகிற ட்ரிப்புங்க. அதனால தான் காலையில் 10 மணி கிளம்புனோம். மத்தியானம் ஒரு 12 மணி பக்கமாக ஆனைக்கட்டி வந்துட்டோம். ஆனைக்கட்டியில் அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸாக சாப்பிட்டு அப்படியே நம்ம கிளம்புனோம். நம்ம தான் அப்படியே ரன்னிங்லேயே இருக்கோம். அப்படியே சீனரிஸ், ஃபோட்டோஸு, ஷூட்டிங்ஸு அப்படியே எடுத்துக்கிட்டு அப்படியே வந்துக்கிட்டு இருக்கோம். போக போக இன்னும் த்ரில்லிங்காக இருக்கும் இந்த பகுதி. இந்த ரோட்டோடைய டெட் எண்டு கீழே மலைப்பகுதியை விட்டு கீழே இறங்குறதுக்கு முன்னாடி அவ்வளோ த்ரில்லிங்காக இருக்குங்க. ஒரு டைம் இந்த பகுதியில் நீங்கள் ட்ராவல் பண்ணிங்கன்னா அடுத்த டைம் இந்த இடத்துக்கே வரணும்னு தோணும். இந்த நம்ம முன்னாடி பார்த்த ஆறுகள் மாதிரியும் நிறைய ஆறுகள் இருக்குது. போகிற நடுக்க 2-3 ஆறுகள் இருக்குது, 2-3 நீர்வீழ்ச்சிகள் இருக்குது.
சூப்பரான ஏரியா பாருங்கள். அப்புறம் அப்படியே கிளம்பிட்டோம். ரன்னிங்லேயே இருக்கும். அடுத்து வந்து நம்ம அட்டப்பாடியை தாண்டிட்டோம். அடுத்து மன்னார்காடு பகுதிக்கு போகணும். மன்னார்காடு பகுதியை கிராஸ் பண்ணணுன்னாலே கொஞ்சம் பயந்தான். பாருங்கள், வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஒன்று தான், எங்கேயோ ஒன்று தான் வரும். நம்ம ஊட்டி கொடைக்கானலில் வர்ற மாதிரிலாம் அடிக்கடி வண்டி வராது. ரொம்ப ரேராக தான் வண்டி வரும். இது வெயில் டைமுன்றதுனால நமக்கு பளிச்சுன்னு வெளிச்சம் அடிக்குதுங்க. இதே வெயில் இல்லைன்னு வச்சிங்க, நம்ம ஒரு காட்டு பகுதியில் போகிற மாதிரி தான் ஒரு அமைப்பு இருக்கும். நன்றி. இந்த வீடியோவை நம்ம தொடர்ந்து போட முடியல, ஏன்னா அதிகமாக எடுத்திருக்கோம், அதிகமான இடங்கள் இருக்குது. அதனால் இதை Part-1ஆகவும் அடுத்து Part-2வில் திரும்ப கண்டினியூ பண்ணுவோம். நன்றி.